இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் சீசன்லேயே நம்ம வாங்கி இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம 8 பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா எலுமிச்சம்பழத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ இல்லைன்னா பீங்கான் பாத்திரம் இல்லை மண் சட்டி இந்த மாதிரி இதில் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் அரை கிலோவுக்கு 100 கிராம் உப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உப்பை சேர்த்து நல்லா குலுக்கி விடணும். நீங்கள் இல்லைன்னா கரண்டி வச்சு கூட கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். நம்ம கரண்டி வச்சு கூட கலந்தும் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுக்கிறேன். 100 கிராம் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 நாளைக்கு நம்ம நல்லா ஊறிட்டுன்னு நல்லா இப்படி குலுக்கி குலுக்கி விட்டுக்கணும். 2 நேரமும் குலுக்கி விட்டுக்கணும். ஒரு வாரம் கூட நம்ம ஊற போடலாம். நான் டெய்லியும் ஒரு 3 டைம் 4 டைம் குலுக்கி விட்டுக்கணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஈரம் இல்லாமல் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு டெய்லி குலுக்கி விட்டுக்கணும். பாருங்கள், 2 நாள் கழித்து இந்த மாதிரி நல்லா சுருங்கி ஊறி சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் இதை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடுகு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். வேறு தட்டுக்கு மாற்றி ஆறட்டுன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச வெந்தயமும் கடுகும் ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1/4 லிட்ரு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கலக்கி வச்ச ஊறுகாயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் 1/4 லிட்டராக சேர்த்திங்கன்னா தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், கெடாமையும் இருக்கும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், இல்லை வேறு சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச வெந்தய பவுடரையும் கடுகு பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதையும். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு வாரம் கூட இதை ஊற வச்சுக்கலாம் எலுமிச்சம்பழத்தை. ஆனால் வந்து அப்பப்போ குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே நிற்கிது. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.